திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். பொறையுடைமை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ குறள் எண் 154. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அப்படிங்கிறார் நம் திருவள்ளுவர். நிறையுடைமை நீங்காமை வேண்டின், நிறையுடைமைனா நிறைஞ்சு இருக்கிறது, அதாவது நல்ல ஒரு பர்ஃபெக்ட் மேனாக சான்றோனாக அந்த மாதிரி ஒரு பேர் எடுக்கணும், அந்த பேர் என்றைக்குமே நீங்காமல் நம்மளை விட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இந்த பொறையுடைமையை போற்றி ஒழுகணும் அப்படிங்கிறார். அதை ரொம்ப பெருசாக மதித்து அதை கடைப்பிடிச்சாதான் அந்த சான்றோங்கிற பேர் நமக்கு நீங்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு ஆளை பார்த்து நம்ம he such a noble person, அவ்வளோ கிரேட்டான ஆள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பெருந்தன்மை அப்படிங்கிற குவாலிட்டி அவங்களுக்கு அவ்வளோ கூடுதலாக இருக்குது. அப்படி எப்போவுமே இந்த உலகம் நம்மளை சொல்லணும் அப்படின்னு விரும்பினாங்கன்னா பொறுமை அப்படிங்கிற அந்த பேஷன்ஸை, செல்ஃப் கண்ட்ரோலை அதை அப்படியே ஒரு ஒழுக்கமாக பின்பற்றி கடைப்பிடிச்சு வாழணுமா. இந்த நிறையுடைமையே முயற்சிக்கிற நம்ம பேரண்ட்ஸை உதாரணமாக சொல்லலாம். எல்லா வீட்டு பேரண்ட்ஸும் அப்படி தானே இல்லையா? இந்த சின்ன குழந்தைகளோ பெரிய பசங்களோ ஏதாவது தப்பு பண்ணால் அவங்க பொறுத்துக்கிறாங்க, உடனே எடுத்து கம்பெடுத்து தடாலடின்னு அடிக்கிறது இல்லை. ஒரு தவறோ தீமையோ அவங்க பேர் கெட்டுற மாதிரி செஞ்சால் அவங்க இப்போல்லாம் உட்காந்து யோசிக்கிறாங்க, எப்படி திருத்துறது அப்படின்னு பொறுமையாக சிந்திக்கிறாங்க. தடாலடியாக நம்ம தண்டிக்க போனோம்னா நம்ம மரியாதை கெட்டு போயிடும் அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் மிகுதியான பெற்றோர்கள் இந்த பொறுமையை தான் கடைபிடிக்கிறாங்க. குறள் எண் 155. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்ப பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து அப்படிங்கிறார். ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே, ஒறுத்தார் அப்படின்னா பொறுமையாக இருக்க முடியாதவங்க. நமக்கு யாராவது ஒரு தீங்கு நேரிட்டா அப்படியே ஒரு கணத்தில் அரைஞ்சா உடனே அடுத்த கணத்தில் அவங்க கணத்தில் அரைகிற ஆளுங்க. மாப்பிள்ளை நீ ஏன் ஒரு கையை வெட்டினியா, இந்தா நான் ஒரு ரெண்டு கையை உனக்கு வெட்டிடுறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டகரி உள்ளவங்க. அவங்களையெல்லாம் ஒன்றாக வையாரே, அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் ஒரு பொருட்டாக கூட கன்சிடர் பண்ணாதான் இந்த உலகம். வைப்பர் பொறுத்தாரை பொன் போல் பொதிந்து, அந்த உலகம் என்ன செய்யுமா, பொறுமையாக இருக்கிற அந்த பொறுத்தாரை வந்து பொன் மாதிரி, எவ்வளோதான் டைமண்ட் பிளாட்டினம் ஜுவல்லரிஸ் எவ்வளோ வந்தாலும் இன்னும் பொன் தங்கத்துக்கு அதே மதிப்பு தான் இருக்கு இல்லையா, அந்த பொன் மாதிரி அவங்கள போற்றி வச்சுக்குவாங்களாம். இதுக்கு ஒரு உதாரணமாக நம்ம ஒரு ப்ரொஃபஷன் எடுத்துக்கலாம். ஒரு போலீஸ் எடுத்துக்கோங்களேன். போலீஸ் என்ன செய்கிறாங்க, தப்பு செஞ்சவங்கள தண்டிக்கிறாங்க, கையோடு அப்பயே லத்தி எடுத்து டமால் டமால்னு அடிச்சு விட்றாங்க தான். ஆனால் மக்கள் அவங்கள எப்படி பார்க்குறாங்க, போலீஸுன்னா ஒரு பயம் இருக்குது, விலகி போகணுன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் இதே ஒரு கோர்ட்டு நீதிபதி பாருங்கள், அவர் வந்து உட்காந்தாவே எல்லாரும் ஏஞ்சி நின்று தான் அவர் உட்காந்ததுக்கு அப்புறம் தான் உட்காடுறாங்க. அற வழியில் அவரும் அதே தண்டனை தான் கொடுக்க போகிறாரு. இந்த இதே கேஸை அவர் வந்து பொறுமையாக வாதங்கள், இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு அவர் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறாரு. அவருக்கு இருக்கிற மதிப்பே தனியாக தான் ஆகுது.
இதே ஒரு கம்பேரிசன் தான் அடுத்த குறளையும் சொல்ல போகிறார். குறள் எண் 156. ஒறுத்தாருக்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் அப்படிங்கிறார். ஒறுத்தாருக்கு ஒரு நாளை இன்பம். இந்த மாதிரி அடித்தா நானும் திருப்பி அடித்தேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, பொறுமை இல்லாமல் செய்கிறவங்களுக்கு அந்த ஒரு நாள் தான் இன்பம். அப்பா அவனை வச்சு செஞ்சிட்டேன்ப்பா அப்படிங்கிற ஒரு இன்பம்ங்கிறது அந்த ஒரு நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவன் செஞ்சதோடைய பலனை அவன் அனுபவிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதே பொறுத்து போகிறவங்களுக்கு பொன்றும் துணையும் புகழ், காலத்துக்கும் நான் அவங்க இறந்ததுக்கு அப்புறமும் கூட அவங்களோட புகழ் நிலச்சி நிற்குமா. இதுக்கு உதாரணங்கள் நிறைய கொடுக்கலாங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறு எடுத்துக்குவோமே. நம்ம என்னமோ நினைக்கிறோம் நமக்கு தான் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள்னு. ஆண்டவனுடைய பக்தியில் ஆழ்ந்து ஆழ்ந்து மூழ்கி அவரோடு டைரக்டாக பேசுகிற அந்த ஆழ்வார்களுக்கும் எவ்வளவோ சிரமங்கள் இருந்திருக்கு தெரியுமா? ஆனால் அவர்கள்லாம் அதை ஒரு பொருட்டாகவே நினச்சதே இல்லை. அதுதான் விஷயம். ராமானுஜரோட புகழ் பிடிக்காமல் அவருக்கு முதல்ல குருவாக இருந்த யாதவ பிரகாஷர், அவரால் அவருக்கு எவ்வளோ துன்பங்கள், அவரை கொலை பண்ணுற அளவுக்கு கூட அவர் போயிருந்திருக்கார் யாதவ பிரகாஷர். ஆனால் ராமானுஜர் இதெல்லாமே அவர்கிட்ட திருப்பி எஃபெக்ட் காமிக்கவே இல்லை. இந்த யாதவ பிரகாஷர் ஒரு ஸ்டேஜில் திருந்தி இவர்கிட்ட வரும்போது அவரே டிசைப்பிளாக எடுத்துன்றார். ராமானுஜருக்கு பல நிறைய நல்ல குணங்கள், அதில் பொறையுடைமையும் ஒன்று. இப்போ நம்ம பொறையுடைமைங்கிற ஒரு குணத்துக்கு மட்டுமே ஒரு எக்ஸாம்பிள்னு பார்த்தோம்னா நம்ம காந்தியடிகளை சொல்லலாம். பிரிட்டிஷர்ஸ் எவ்வளோதான் நமக்கு ரொம்ப தண்டனைகளாகவும் நம்மளை சுட்டு பொசுக்கி எவ்வளவோ கொடுமைகள் செஞ்சாலும் அவர் அந்த அகிம்சை அப்படிங்கிற ஒன்றுலேயே நின்னார் இல்லையா? திருப்பி அந்த வழிக்கு, போராட்ட வழிக்கு போகாமல் அகிம்சை போராட்டத்தில் அந்த பிரிட்டிஷர்ஸை துன்புறுத்தாமல் அவர் இருந்து சாதிச்சதுனால தானே இன்னும் ஃபாதர் ஆஃப் இந்தியான்னு நம்ம ரூபா காயின்லலாம் அவரோட புகைப்படம் போட்டு இன்னும் வெளியிட்டு இருக்காங்க. அவரோட புகழ் இன்னும் நிலைச்சு நிற்குது தானே. அடுத்தவர் செய்யும் தீமையை பொறுத்து போதல், திருப்பி ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது புகழை சேர்க்கும் அப்படின்னு உறுதியாக சொல்கிறார் நம்மளுடைய திருவள்ளுவர். அடுத்த குறளை நாளை பார்க்கலாம். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க வையகம்.